நம்ம வாழ்க்கையில நாம யாருக்காவது மனசு திறந்து பேசுறோமா? அல்லது நம்ம ரகசியங்களை யாருக்காவது சொல்லுறோமா? அந்த ஒரு நிமிஷ நிம்மதி அப்புறம் அதே விஷயம் நம்ம எதிராவே திரும்பி நிக்கும்னா? இதுக்காகத்தான் கிருஷ்ணர் சொன்னார், எல்லாரிடமும் எல்லாவற்றையும் சொல்லாதே. பகவத்கீதையில கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு ஒரு விஷயத்தை தெளிவாக கற்றுக் கொடுத்தார். ஞானம் பகிர்வதற்கும் ரகசியம் பகிர்வதற்கும் வித்தியாசம் இருக்கு. இன்றைக்கு கிருஷ்ணர் சொல்லும் 5 வகையான மனிதர்களிடம் நம்ம வாழ்க்கை ரகசியங்களை ஒருபோதும் சொல்லக்கூடாது. இந்த 5 பேரையும் நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, பிட்ரேயல், ரிக்ரெட், சைலண்ட் பெயின் இதெல்லாம் உங்க லைஃப்ல இருந்து ஸ்லோவா டிசப்பியர் ஆகும். முதல் மனிதன் அதிகமாக பேசுபவன். கிருஷ்ணர் சொன்னார், வாய் கட்டுப்பாடில்லாதவனிடம் உன் ரகசியம் பாதுகாப்பாக இருக்காது. அதிகமா பேசுறவங்க கெட்ட எண்ணத்தோட பேச மாட்டாங்க. அவங்க ஹாட்லா பொய் இல்ல, பகை இல்ல. ஆனா அவங்க பெரிய பிரச்சனை கண்ட்ரோல். ஒரு விஷயம் மனசுல வந்தா அதை வெளியே சொன்னால்தான் அவங்களுக்கு ரிலீஃப். அதனால்தான் உங்க ரகசியம் அவங்க மனசுல சுமையா மாறிடும். அந்த சுமையை இறக்க அவங்க என்ன சொல்லுவாங்க? நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், நமக்குள்ளதான், நீங்க சொன்னதுன்னு கூட சொல்ல மாட்டேன். ஆனா கிருஷ்ணர் சொன்ன உண்மை இதுதான். அவன் உன்னிடம் பேசுற மாதிரி மற்றவர்களிடமும் பேசுவான். இன்னைக்கு உங்க ரகசியம் நம்பிக்கையா கேட்கப்படுது. நாளைக்கு அதே ரகசியம் கதையா மாறிடும். அவன் காயப்படுத்தணும்னு பேச மாட்டான். ஆனா அவன் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் யாரோ ஒருத்தருக்கு வலி தரும். அதிகமாக பேசுபவன் அதிகமாக உடைப்பவன். மற்றவர்களை மட்டுமல்ல, தன்னையும். அதனால தான் கிருஷ்ணர் சொன்னார், அமைதி ஒரு பலம், மௌனம் ஒரு பாதுகாப்பு. யாரிடம் பேசணும்னு தெரியாதவன் எல்லாரிடமும் பேசுவான். யாரிடம் பேசணும்னு தெரிந்தவன் தேவையான அளவுக்கு மட்டுமே பேசுவான். உன் வாழ்க்கை ரகசியம்னா அதை பாதுகாக்கிறவன் நீயே. இது என்ன சொல்லுது? அதிகமாக பேசுபவன் அதிகமாக காயப்படுத்துவான், அவனுக்கே தெரியாம. இரண்டாவது மனிதன் பொறாமையுள்ளவன். பொறாமை சைலண்ட் பாய்சன். அது சத்தம் போடாது, அது வெளியில் தெரியாது. அவன் சிரிப்பான், உன்னை பாராட்டுவான், சூப்பர்டா அன்னு சொல்வான். ஆனா அவனோட மனசுக்குள்ள உன் வளர்ச்சியை தாங்கிக்க முடியாது. கிருஷ்ணர் சொன்னார், பொறாமையுள்ளவன் உன் வீழ்ச்சியை அமைதியாக காத்திருப்பான். அவன் உன்னை தள்ள மாட்டான், அவன் உன்னை அடிக்க மாட்டான், ஆனா உன்னை மெதுவா நிறுத்துவான். நீ உன் ஃபியூச்சர் பிளானா சொன்னா இது ரிஸ்கி இல்லன்னு கேட்பான். மணி கோலை சொன்னா, இவ்ளோ ஈஸியா கிடைக்குமா அண்ட் டவுட் கிரியேட் பண்ணுவான். ட்ரீமை சொன்னா, நம்ம மாதிரி ஆளுக்கு இது செட் ஆகுமா என்று உன் கான்ஃபிடென்ஸை மெல்ல மெல்ல உடைப்பான். அவன் ஓப்பனா டிஸ்கரேஜ் பண்ண மாட்டான். அட்வைஸ் மாதிரி பேசுவான். கன்சர்னு மாதிரி நடிப்பான். ஆனா அந்த வார்த்தைகளுக்குள்ள பொறாமை கலந்த விஷம் இருக்கும். ஏன்னா அவனுக்கு லாபம் இல்லாத உன் வெற்றி அவனுக்கு வலி. நீ மேல போனா அவன் மனசு கீழ போகும். அதனால தான் கிருஷ்ணர் எச்சரித்தார். பொறாமை உள்ளவன் நண்பன் போல நடிப்பான், ஆனா எதிரி போல நினைப்பான். அவன் உன் பக்கம் நிற்பான், ஆனா உன் முன்னேற்றத்தின் பக்கம் ஒருபோதும் நிற்க மாட்டான். அதனால்தான் எல்லாரிடமும் உன் கனவுகளை வெளியிடாதே. உன் நெக்ஸ்ட் ஸ்டெப்பை அறிவிப்பாக சொல்லாதே. வளர்ச்சி பேசாதே, வளர்ந்து காட்டு. கிருஷ்ணா விஸ்டம் சிம்பிளா சொல்றது, உன் கனவுகளை அர்ப்பணமாக வைத்துக்கொள். அவை நிறைவேறும் வரை மௌனமாக நட. மூன்றாவது மனிதன் எப்போதும் விமர்சிப்பவன். எதுக்கெடுத்தாலும் இது சரியில்ல, அது நடக்காது, நீ இதுக்கு சரி வரமாட்ட. இவங்க சொல்றத நாம ரியாலிட்டி செக் நியூ நம்புறோம். இவன் ஸ்ட்ரெயிட்டா பேசுறவன், அன்கம்ஃபர்டபுள் ட்ரூத் சொல்றான் நாம நம்மையே கன்வின்ஸ் பண்ணிக்கிறோம். ஆனா கிருஷ்ணர் சொன்னார், எல்லா விமர்சனமும் ஞானத்திலிருந்து வராது. சில விமர்சனம் ஃபியர்ல இருந்து வரும். அவனுக்கு அந்த ரிஸ்க் எடுக்க தைரியம் இல்ல, அதனால உன்னையும் பயப்பட வைப்பான். சில விமர்சனம் ஃபெயிலியர்ல இருந்து வரும். அவன் முயற்சி பண்ணி தோற்றிருப்பான், அதனால நடக்காதுன்னு உன் கனவுக்கும் ஸ்டாம்ப் போடுவான். அவன் சொல்றது உன் நலனுக்காக போல இருக்கும். ஆனா அவன் பேசுவது அவனோட உடைந்த மனசிலிருந்து. இவங்க கிட்ட உன் ரகசியம் சொன்னா அது அட்வைஸா இருக்காது, மாக்கரியா மாறும். ஒரு நாள் சிரிப்பா சொல்லுவான், அவன் என்ன கனவு கண்டான்னு தெரியுமா இன்னு. அடுத்த நாள் அது ஜோக்கா மாறும். மெல்ல மெல்ல உன் கான்ஃபிடென்ஸ்க்கு விஷமாகும். ஏன்னா விமர்சிப்பவன் உன்னை தடுக்க மாட்டான், ஆனா உன்னை நம்ப வைக்க மாட்டான். அதனால தான் கிருஷ்ணா கிளாரிட்டி. உன் கனவுகளை அவை புரியாதவர்களிடம் சொல்லாதே. உன்னை குறை சொல்ற எல்லாரும் உன்னை திருத்த வரலை. சிலர் உன்னை நிறுத்த வர்றாங்க. அதனால உன் பாதையை அனைவருக்கும் விளக்க வேண்டிய அவசியமில்லை. மௌனம் பலம், செயல்பதில். நான்காவது மனிதன் சுயநலன். இவன் வருவான், உனக்கு தேவை இருக்கும் போது இல்ல, அவனுக்கு தேவை இருக்கும் போது. அப்போ அக்கறை மாதிரி பேசுவான், நெருக்கம் மாதிரி நடிப்பான், நான் இருக்கேன்னு சொல்வான். ஆனா அவன் இருக்கிறது உன் வாழ்க்கைக்காக இல்ல, அவனோட லாபத்துக்காக. கிருஷ்ணர் சொன்னார், சுயநலன் உன் உண்மையை ஆயுதமாக பயன்படுத்துவான். நீ உன் வீக்னஸ் சொன்னா அத சிம்பத்தியா கேட்க மாட்டான், லெவரேஜா மாற்றுவான். அவனுக்கு இந்த இடத்துல தான் பலவீனம் என்று மனசுக்குள்ள நோட் எடுத்துக்குவான். நீ உன் ஃபியர் சொன்னா அதை புரிஞ்சுக்க மாட்டான், கண்ட்ரோலா மாற்றுவான். நீ பயப்படுற இடத்துல உன்னை இயக்க ஆரம்பிப்பான். நீ உன் மிஸ்டேக் சொன்னா அதை மன்னிக்க மாட்டான், த்ரெட்டா மாற்றுவான். நீ சொன்னதே நினைவா ஒரு நாள் அதே உண்மையை உன் எதிரா பயன்படுத்துவான். அதனால்தான் சுயநலன் முன்னாடி நீ திறந்த மனசா பேசினா அது நம்பிக்கை இல்ல, பிழை. கிருஷ்ணா சொல்லும் பாடம் சிம்பிளி ஏ, எல்லாரும் சிரிச்சா நண்பன் கிடையாது. சிலர் சிரிப்பது உள்ளே ஏதாவது எடுத்துக்க போறதுக்காக. எல்லாரும் கேட்கிறார்னா அக்கறை இல்லை. சிலர் கேட்பது பாதுகாக்க இல்ல, பயன்படுத்த. அதனால உன் உண்மையை எல்லாருக்கும் திறக்காதே. உன் பலவீனத்தை உன் நம்பிக்கைக்கு மட்டும் கொடு. அனைவரும் அருகில் இருக்கலாம், ஆனா அனைவரும் பாதுகாப்பாக இருக்க மாட்டார்கள். ஐந்தாவது மனிதன் நம்பிக்கை இல்லாதவன். இவன் ஓப்பன்லி எனமி இல்ல, ஃப்ரெண்டும் இல்ல, நியூட்ரல் ஃபேஸ். எப்போதும் சேஃபேயா தான் பேசுவான். எந்த சைடையும் ஓப்பன்லி பிடிக்க மாட்டான். ஆனா இவனோட பிரச்சனை என்னன்னா, உன் சீக்ரெட்டுக்கு கமிட்மெண்ட் இல்ல. கிருஷ்ணர் சொன்னார், நம்பிக்கை இல்லாத இடத்தில் மௌனமே பாதுகாப்பு. இவன் உன்னை துரோகம் செய்யணும்னு முன்னாடியே டிசைட் பண்ண மாட்டான். ஆனா சிச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி ட்ரூத்தே ட்விஸ்ட் பண்ணுவான். இன்றைக்கு உன் பக்கம் நியாயம் பேசுவான். நாளைக்கு அவனோட சேஃப்டி பாதிக்கப்படுச்சுன்னா அதே உண்மைய மாத்தி சொல்லுவான். பிரஷர் வந்தா பிரின்சிபிள் போயிடும். அப்போ சீக்ரெட் சீக்ரெட்டா இருக்காது, பார்கெனா மாறிடும். நான் சொல்லவே இல்ல, எனக்கு தெரியாம வெளிய போச்சு, நான் ஹெல்ப் பண்ணத்தான் சொன்னேன். இப்படிதான் நம்பிக்கை இல்லாதவன் தன்னையும் தப்ப வைக்குவான். அதனால்தான் கிருஷ்ணர் சொல்றது, நம்பிக்கை காலத்தால் உருவாகும், வார்த்தையால் அல்ல. நான் நம்பிக்கையான்னு சொல்வது ஈஸி. ஆனா காலம், அழுத்தம், லாபம் இந்த மூன்றும் வந்த பிறகும் யார் மாறலையோ அவன்தான் நம்பிக்கையானவன். அதுவரைக்கும் உன் மௌனம்தான் உன் காவல். எல்லாருக்கும் உண்மை வேண்டாம், சிலருக்கு பயன்பாடு மட்டும்தான் வேண்டும். அதனால கிருஷ்ணர் எல்லாத்தையும் அர்ஜுனனுக்கே கூட ஒரே நேரத்துல சொல்லல. சரியான நேரம், சரியான மனநிலை, சரியான மனிதன். அப்போதான் உண்மை வெளியே வந்தது. அதனால்தான் இன்றைக்கு கிருஷ்ணர் உனக்கு சொல்லும் வார்த்தை, எல்லாரிடமும் பேசாதே, எல்லாரையும் நம்பாதே. சில விஷயங்களுக்கு மௌனம்தான் ஞானம். உன் வாழ்க்கை விளக்க வேண்டிய புத்தகம் இல்ல, அது பாதுகாக்க வேண்டிய போர்க்களம். உன் ரகசியத்தை நீ பாதுகாத்துக்கிட்டா உன் எதிர்காலம் உன்னை பாதுகாக்கும். கிருஷ்ணன் சொன்னது இது: அமைதி பலம், மௌனம் பாதுகாப்பு, ஞானம் சரியான இடத்தில் மட்டும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.